தமிழக தொழில்துறை அமைச்சர் Trb raja ஒரு முக்கிய தொழிலதிபரை காரில் முன் சீட்ல அமர வச்சு அவரே காரை ஓட்டிட்டு வந்திருக்காரு.
That's the So if the supply chain
அந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வேகமாவே பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இதனால அனைவருடைய கவனத்தையுமே ஈர்த்திருக்கு. தமிழ்நாட்டுல சிப்காட் சார்புல பல்வேறு இடங்கள்ல நிறைய தொழிற்பூங்காக்கள் உருவாக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில காஞ்சிபுரம் மாவட்டம் வல்லம் வடகாலில் சிப்காட் நிறுவனம் மூலமா ஆயிரத்தி நானூறு ஏக்கர் பரப்பளவுல தொழிற்பூங்கா அமைக்கப்படவும் இருக்கு. அதற்கு முன்னதாக எட்நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல பெண் பணியாளர்கள் தங்கும் வகையில விடுதிகள் கட்ட முடிவு செய்யப்பட்டிருக்கு. சிப்காட் சார்புல பாக்ஸ்கான் நிறுவனம் சார்பிலையும் எட்நூறு கோடி ரூபாயில இந்த பணி தொடங்கப்பட்டு தற்போது அடுக்குமாடி குடியிருப்புகளாக நிறைவடைஞ்சிருக்கு. சுமார் பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி இருபது பணியாளர்கள் பயன்பெறும் வகையில மொத்தமா பதிமூணு குடியிருப்புகள் கட்டப்பட்டிருக்கு. இந்த குடியிருப்புகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் பாக்ஸ்கான் நிறுவனத்தின் தலைவர் யங் லியூவும் திறந்து வச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில பல்வேறு அமைச்சர்களும் பல்வேறு நிர்வாகிகளும் கலந்திருக்காங்க. இந்த நிலையில தான் தற்போது ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வேகமாவே பரவிட்டு இருக்கு. அது என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கும்போது, அமைச்சர் Trb raja இந்த நிகழ்ச்சிக்கு முன்னதாகவே, அதாவது இந்த திறப்பு விழாவிற்கு முன்னதாகவே சென்னையிலிருந்து காஞ்சிபுரத்துக்கு அமைச்சர் Trb raja கார் ஓட்டிட்டு வந்திருக்காங்க. விழாவில பங்கேற்கிறதுக்காக பாக்ஸ்கான் நிறுவனத்தின் தலைவர் யங் லியூ சென்னை விமான நிலையத்துக்கு வந்திருக்காரு. அவரை நேரில் சந்திச்சு பூங்கொத்தையும் கொடுத்து அமைச்சர் Trb raja வரவேற்றிருக்காரு. அதன் பிறகு யங் லியூவை தனது கார்ல ஏற்றி Trb raja அவரை முன் சீட்ல அமர வச்சு இவரே தானா காரை இயக்கிட்டும் வந்திருக்காரு. காஞ்சிபுரம் வரலுமே இவங்க பேசிக்கிட்டு காரை இயக்கிட்டு வந்திருக்காங்க. பொதுவாவே ஏதாவது ஒரு தொழிலதிபர்கள் இல்ல வேற ஏதாவது முக்கிய பிரமுகர்கள் அப்படின்னு வரும் பட்சத்துல அவங்களாகவே தனியாக கார் வச்சு பாதுகாப்பு படையோட இவங்க வருவாங்க. தற்போது அமைச்சரே நேரில் சென்று பூங்கொத்து கொடுத்து காரில் அமர வச்சு அவரே காரை ஓட்டிட்டு வந்திருக்கிற இந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வேகமா பரவிட்டு இருக்கு. இந்த மாதிரி இருக்கிறதுனாலையும் அனைவருடைய கவனத்தையுமே இது ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லணும். இவரே கூட்டிட்டு போய் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்காங்க. அதன் பின்னர் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் பாக்ஸ்கான் நிறுவனத்தின் தலைவரான யங் லியூ இருவரும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வச்சிருக்காங்க. முதன்முறையா எட்நூறு கோடி செலவுல பெண் பணியாளர்களுக்காக இந்த குடியிருப்பு கட்டப்பட்டிருக்கிறது. அனைவர் மத்தியிலையும் பெரும் வரவேற்பையே பெற்றிருக்கு.